கொண்டு ஒரு பத்து நிமிடம் காலதாமதமானதுக்கு ஒரு மன்னிப்பு கேட்டுக்கொண்டு, இலங்கை திருநாட்டிலே நூற்றி முப்பத்தி ஐந்து வருட பாரம்பரியத்தை பாரம்பரியத்தை கொண்ட ஹற்றன் நஷனல் வங்கி வடபிராந்தியத்தில் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தனது வங்கி சேவையை ஆற்றி வருகிறது. நீங்கள் அனைவரும் அறிந்த விடயம். நமது வங்கியானது.
எமது வங்கியினுடைய ஒரு நிகழ்வில் முதல் தடவையாக கலந்து கொள்கிறார். இந்த வருடம்தான் அவர் நமது மாவட்டத்தினுடைய பதிலரசு அதிபராக நியமிக்கப்பட்டார். திருவாளர் பிரதீபன் அவர்கள் நமது மாவட்டத்தின் பல்வேறு காலகட்டங்களில் பணியாற்றியிருக்கிறார். குறிப்பாக நமது மாவட்டம் ஏனைய மாவட்டங்களில் இருந்து முற்றாக துண்டிக்கப்பட்ட வேளையில், குறிப்பாக நாங்கள் கப்பலை நம்பி சாப்பாட்டுக்காக காத்திருந்த வேளையில் திரு பிரதீபன் அவர்கள் பல்வேறு பணிகளை ஆற்றியிருக்கிறார். அதிலும் மிக அண்மை காலமாக நாங்கள் ஒரு பெரும் பொருளாதார நெருக்கடியை சந்தித்த வேளையிலும் இந்த மாவட்டத்தினுடைய ஒரு மேலதிக அரசு அதிபராக பணியாற்றியவர் திரு பிரதீபன் அவர்கள். எனவே இந்த மாவட்டத்தினுடைய நாடி துடிப்பை நன்கு அறிந்த ஒருவர் இங்கே அரசு அதிபராக பணியேற்றிருப்பது இந்த மாவட்டத்தினுடைய எதிர்கால வளர்ச்சிக்கு நிச்சயமாக துணை நிற்கும் என்ற வகையிலும் ஐம்பது வருடங்களுக்கு மேலாக இந்த மாவட்டத்தில் வங்கி பணியை ஆற்றுகின்ற ஒரு இலங்கையின் சிஸ்டமிக்கலி இம்பார்ட்டன்ட் பேங்க் என்ற வகையிலும் ஹற்றன் நஷனல் வங்கி உங்களுடைய பணி சிறப்பதையும் உங்களுடைய பணிக்கு எம்மாலான நல்ல விடயங்களை செய்ய துணை நிற்போம் என்பதனையும் தெரிவித்து அதனுடைய முதல் படியாக இன்றைய இந்த நிகழ்விற்கு உங்களை அழைப்போம். இன்று ஒரு புதன்கிழமை, அரச அதிகாரிகள் மக்களை சந்திக்கின்ற நாள். அதற்கும் மேலாக வடமாகாண விவசாய திணைக்களம் ஒரு கண்காட்சியை ஒழுங்குபடுத்தி இருக்கின்றது. இந்த இரண்டு விடயங்களிலும் கலந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இருந்தாலும் எமது அழைப்பை ஏற்று நீங்கள் வருகை தந்தமைக்காக உங்களுடைய இங்கே இருக்கின்ற எல்லோருடைய சார்பில் உங்களுக்கு நன்றி அறிந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய வரவு மிகவும் பயனுடையது, கருத்துடையது. நிச்சயமாக பல்வேறு வழிகளில் பயனுள்ள பெறுமதிகளை பெறுதிகளை வரவழைக்கும். அடுத்ததாக பேராசிரியர் பகீரதன் அவர்கள், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு இளம் பேராசிரியர், பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு பீடத்தின் ஒரு பீடாதிபதியாக மிக இளம் வயதிலே உருவாகி இருக்கிறார். திரு பகீரதன் அவர்கள் வெறுமனே கல்வியியல் சார்ந்து நிற்காது சமூகத்தோடு பல்வேறு திட்டங்களை பல்கலைக்கழகத்தின் ஊடாக நிறைவேற்றுவதில் முன்னின்று செயல்படுகின்ற ஒரு கல்வியாளர். அந்த வகையிலே இங்கு ஏராளமான தாய்மார்கள் வந்திருக்கின்றீர்கள். யாழ் மாவட்டத்தினுடைய அல்லது வடமாகாணத்தினுடைய மிக முக்கியமான ஒரு சுயதொழில் முயற்சி அல்லது தொழில் முயற்சியாளர்கள் ஈடுபடுகின்ற ஒரு மிக முக்கியமான தொழில் துறையாக உணவு சம்பந்தப்பட்ட தொழில் துறை அமைகின்றது. இந்த உணவு சம்பந்தப்பட்ட தொழில்துறை எல்லாவற்றையும் நாங்கள் அடுத்த பணிநிலைக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்றால் கட்டாயமாக சான்றிதழ் படுத்தல் மிக முக்கியமாக அமையும். அது வெறுமனே அந்த நிறக்குறியீடாக இருக்கலாம், களக்கோடிங் என்று சொல்வார்கள். அதனையும் மேலாக தரச் சான்றிதழ்களாக இருக்கலாம். தரச் சான்றிதழ்களும் சான்றிதழ் படுத்தல்களும் இருந்தால்தான் நீங்கள் சரியான சந்தை வாய்ப்பை சரியான விலையில் பெற முடியும். அதனை யாழ்ப்பாணத்தில் அல்லது வடமாகாணத்தில் ஆற்றுவதற்கு ஓரிரு நிறுவனங்கள் தான் இருக்கிறது. பெரும்பாலான தொழில் முயற்சியாளர்கள் அதற்காக ஏனைய மாவட்டங்களை நம்பி இருக்க வேண்டியிருக்கிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக விவசாய பீடம் அதற்கான அனைத்து விஞ்ஞான ரீதியான வலுவையும் பெற்றிருக்கிறது. நிச்சயமாக இந்த சான்றிதழ் படுத்தல் என்பது ஒரு
மானியத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கின்றீர்கள். உண்மையிலே அவ்வாறான ஒரு செயற்பாட்டினை இரண்டாயிரமாம் ஆண்டிலே இருந்து இந்த ஹற்றன் நஷனல் வங்கி மேற்கொண்டு வருவது உண்மையிலே பாராட்டக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே அதனுடைய முகாமையாளர்கள், அதனுடைய பணியாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே அந்த தொழில்துறை என்பது மிகவும் உன்னதமான பங்கை வகிக்கின்றது. ஒரு குழந்தை வளர்ந்து அது தன்னுடைய அந்த தொழில் சாணத்திலே கால் வைக்கின்ற போது அதனை வளப்படுத்த வேண்டிய, வலுப்படுத்த வேண்டிய பங்கு பலருக்கு இருக்கின்றது. அதனுடைய ஒரு பணியினை இந்த வங்கிகள் மேற்கொள்வது உண்மையிலே மிகவும் பொருத்தப்பாடான ஒரு விடயமாக இருக்கின்றது. என்றால் இதில் இருக்கின்ற வாடிக்கையாளர்கள், இதில் ஒரு தொகுதியினர் அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். உண்மையிலே இந்த வங்கியை பொறுத்தவரையிலே ஐம்பது வருடங்களுக்கு மேலாக எங்களுடைய மாவட்டத்திலே சிறப்பான முறையிலே தன்னுடைய பணியை, பல்துறை சார்ந்த பணியை ஆற்றி வருவது நாங்கள் யாவரும் அறிந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. அவ்வாறான இந்த வங்கியிலே தங்களுடைய தொழில்துறையை மேம்பாடு செய்வதற்காக கடனை பெற்றுக்கொள்வது என்பது உண்மையிலே இந்த தொழில் முயற்சியாளர்களை பொறுத்தவரையிலே ஒரு வரப்பிரசாதம் என்றுதான் கூற வேண்டும். ஏனென்றால் ஒரு தொழில் முயற்சியை நோக்கி பயணிக்கின்ற போது அவர்களுக்கு இருக்கின்ற பிரதானமான விடயம் பொருளாதாரம். அவர்களிடத்திலே கல்வி தகமை இருக்கலாம், அல்லது தொழில் தகமை இருக்கலாம், அல்லது ஆர்வம் இருக்கலாம், அல்லது இது மூன்றுமே இணைந்ததாக கூட அவர்களிடத்திலே இருக்கலாம். ஆனால் அவர்களிடத்தில் இல்லாத ஒரு விடயம் பொருளாதாரம் அல்லது நிதியீட்டம் என்பது யாரும் மறக்க முடியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. அந்த வகையிலே உங்களுடைய அந்த செயற்பாடுகளை ஒரு நல்ல நிலையிலே ஒரு மேல்நோக்கி செல்வதற்கு உங்களுக்கு இந்த வங்கி அடித்தளம் இருக்கின்றது. அந்த வகையிலே நீங்கள் அனைவரும் உண்மையிலே பாக்கியசாலிகள் என்றுதான் கூற வேண்டும். ஏனென்றால் ஒரு கடனை பெற்றுக்கொள்வது என்பது அல்லது கடனுக்கான முயற்சிகளை பெற்றுக்கொள்வது என்பது மேலே பாரிய ஒரு நெருக்கடி மிக்க விடயம் என்பதை நீங்கள் உங்களுடைய அனுபவத்திலே கண்டிருப்பீர்கள். சில வேளைகளிலே நீங்கள் இந்த வங்கியிலே பெற்றுக்கொள்வதற்கு முன்னர் பல இடங்களை, பல தெரிவுகளை நீங்கள் மேற்கொண்டிருக்கலாம்.
இருந்தாலும் உங்களுடைய தெரிவுகளை பூர்ணப்படுத்தி அதனை சிறப்பான முறையிலே உங்களை வழிபடுத்துவதற்கு இந்த வங்கி உங்களுக்கு துணை புரிந்திருக்கின்றது. அதோடு உங்களுடைய அந்த வாழ்வாதார மேம்பாடு அல்லது உங்களுடைய அந்த பொருளாதார வளர்ச்சி என்பது உண்மையிலே எங்களுடைய மாவட்டத்திலே அல்லது எங்களுடைய மாகாணத்திலே இதிலே ஏனைய பிரதேசங்களிலும் இருந்தும் பல பயனாளிகள் கலந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே எங்களுடைய இந்த மாகாணத்தை பொறுத்தவரையிலே இத்தகைய தொழில் முயற்சியாளர்களுடைய வாண்மை அல்லது அவர்களுடைய விருத்தி என்பது எங்களுடைய பொருளாதார விருத்தியினுடைய ஒரு அடிக்கட்டுமானமாக இருக்கின்றது. ஏனென்றால் எங்களுடைய குடும்பங்களிலே பல வாழ்வாதார செயற்திட்டங்கள் எங்களுடைய பிரதேசங்களிலே தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அவற்றிலே நாங்கள் பூரணமான வெற்றியை அடையாமைக்குரிய காரணம் அவை யாவும் இலவசமாக வழங்கப்படுகின்ற ஒரு தன்மையாகும். ஏனென்றால் ஒருவருக்கு நாங்கள் இலவசமாக ஒரு பொருளை வழங்குகின்ற போது அவர் அதிலே காட்டுகின்ற அக்கறை அல்லது அதிலே இருந்து அவர் மீளுகின்ற தன்மை அல்லது அதிலே இருந்து தன்னை உயர்வடைய செய்கின்ற தன்மை மிக குறைவாக இருக்கின்றது. இருந்தாலும் ஒரு சிலர் அவ்வாறு கிடைத்திருக்கின்ற பலன்களை பெற்று உயர்வடைந்திருக்கின்றார்கள். அதற்கும் சான்றாதாரங்கள் இருக்கின்றன. ஆனால் உங்களை பொறுத்தவரையிலே நீங்கள் உங்களுடைய அந்த முயற்சியினுடைய வெளிப்பாடாக நீங்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற ஒரு கடன் அடிப்படையிலே நீங்கள் உங்களுடைய உயர்வை கண்டிருக்கின்றீர்கள், கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். ஆகவே உண்மையிலே நாங்கள் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் உங்களுடைய அந்த முயற்சி ரீதியாக நீங்கள் எடுக்கின்ற அந்த உயர்ச்சி நோக்கிய பயணம் உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய குடும்பங்களிலே நீங்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் அதை உணர்ந்து கொண்டிருப்பீர்கள். உங்களுடைய குடும்பம் இத்தகைய ஒரு தொழில் முயற்சியை ஆரம்பிப்பதற்கு முன்னர் எவ்வாறு இருந்தது, இந்த தொழில் முயற்சியின் வளர்ச்சியிலே எவ்வாறு இருக்கின்றது, அல்லது இது ஒரு உயர்வு கட்டத்தை அடைகின்ற போது நீங்கள் எவ்வாறான பரிணாம வளர்ச்சியை அடைவீர்கள் என்பதிலே நீங்கள் ஒவ்வொருவரும் உணர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். அது உங்களுடைய பிள்ளைகளாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய குடும்பமாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய சுற்றத்தாராக இருக்கலாம். உங்களுடைய செயற்பாடுகள் அனைத்துமே மேம்பட்டிருக்கின்ற ஒரு நிலைமையை நீங்கள் அடைந்திருக்கின்றீர்கள். உண்மையிலே அதற்காக உழைத்த உங்களுடைய இந்த ஹற்றன் நஷனல் வங்கியினுடைய அனைத்து தர உத்தியோகத்தர்களுக்கும் என்னுடைய பாராட்டுதல்களையும் வாழ்த்துக்களையும் இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் என்பதை நீங்கள் ஒரு சற்று ஒரு ஒரு நிமிடம் நீங்கள் சிந்தித்து பார்த்திருப்பீர்களாக இருந்தால் உங்களுக்கு கிடைக்கப்பட்ட நிதியினுடைய தொகை உங்களுக்கு தான் தெரியும். அந்த நிதி உங்களுக்கு கிடைக்கப்பெறாது இருப்பின் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை எவ்வாறு அமைத்திருப்பீர்கள் என்பது உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் மிக இலகுவாக மிக உங்களுடைய மனக்கண் முன்னே நான் நினைக்கின்றேன் இப்போது தோன்றும். ஆகவே அந்த வகையிலே இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தி இருக்கின்றீர்கள். அதற்கு அவர்கள் உங்களுடைய அந்த நிதி ஈட்டத்திற்கு மேலாக ஒரு மானியத்தை வழங்குகின்ற கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய் பெறுமதியான மானியம் ஒன்றை உங்களுடைய அந்த செயற்பாடு மிக சிறப்பான முறையிலே அந்த கடனை செலுத்துகின்ற அதே வேளையிலே சமூகத்துக்கு ஏற்புடைய ஒரு செயற்திட்டத்தை நீங்கள் நடைமுறைப்படுத்துகின்ற அடிப்படையிலே நீங்கள் இந்த மானிய திட்டத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றீர்கள். உண்மையிலே வங்கிகள் தங்களுடைய அந்த லாப நோக்கத்திற்காகத்தான் பெருமளவு இயங்குகின்றன என்று சொல்லுகின்ற அந்த செயற்பாட்டிற்கு அப்பால் இவ்வாறு மானியம் வழங்குகின்ற செயற்பாடு உண்மையிலே ஒரு வரவேற்கத்தக்க விடயமாக இருக்கின்றது. ஏனென்றால் வங்கிகள் தங்களுடைய லாப நோக்கம் கருதி செயல்படுவதற்கு அப்பால் தங்களுடைய அந்த லாபத்திலே இருந்து ஒரு பகுதியினை தங்களுடைய பயனாளிகளுடைய வளர்ச்சியிலே சிறப்பான முறையிலே செயற்பட்டவர்களுக்கு மானியமாக வழங்குவது என்பது உண்மையிலே மிகவும் ஒரு அரிய சந்தர்ப்பம், ஒரு வரப்பிரசாதம் என்றுதான் அதை நாங்கள் கருத வேண்டியிருக்கின்றது. ஆகவே அந்த வகையிலே நீங்கள் உண்மையிலே ஒரு பெருமதிமிக்க பயனாளிகள், இந்த வங்கியினுடைய பெருமதிமிக்க பயனாளிகள், எங்களுடைய சமூகத்தினுடைய ஒரு பெருமதிமிக்க ஒரு ஒரு பயனாளிகளாக நீங்கள் இருக்கின்றீர்கள். ஏனென்றால் உங்களுடைய நினைக்கின்றே நீங்கள் ஒவ்வொருவரும் பட்டிருக்கின்ற கஷ்டம் அல்லது நீங்கள் இந்த கடன் அல்லது நீங்கள் இந்த வியாபாரத்தை பதிவு செய்வது எங்களுக்கு தெரியும். ஒரு வியாபாரத்தை நீங்கள் பதிவு செய்வது அல்லது பதிவுக்கு உட்படுத்துவது என்பது மிகவும் கடினமான ஒரு காரியம். பல்வேறு படிநிலைகளை தாண்டி செல்ல வேண்டும். சில வேளைகளே அதிலே நீங்கள் செல்கின்ற போது கூட இந்த தொழிலை அல்லது இந்த வியாபாரத்தை அல்லது இந்த முயற்சியை கைவிடலாமோ என்று சொல்லுகின்ற நிலையிலே நீங்கள் பல சந்தர்ப்பங்களிலே அந்த விளிம்புக்கு சென்றிருப்பீர்கள். வங்கியிலே கடனை பெற்றுக் கொள்வது அல்லது பதிவுகளை மேற்கொள்வது அல்லது அது தொடர்பாக பல்வேறுபட்ட முயற்சிகளை எடுக்கின்ற போது நீங்கள் ஒவ்வொரு படிநிலையிலும் நீங்கள் அந்த தோல்வியுடைய விளிம்பு அல்லது அதிலிருந்து விட்டு விலகுவதற்கான ஒரு அதிகப்பட்ட நிலைமைக்கு நீங்கள் ஒவ்வொருவரும் சென்றிருப்பீர்கள். இருந்தாலும் உங்களுடைய அந்த கடின முயற்சி அல்லது உங்களுடைய அந்த விடாமுயற்சி அல்லது அந்த தொழில் மீது அல்லது உங்களுடைய குடும்பம் மீது இருக்கின்ற அக்கறை, உங்களுடைய எதிர்கால சிந்தனை, நீங்கள் ஒரு சமூகத்திலே ஒரு நல்ல பிரஜையாக அல்லது சமூகத்திலே ஒரு மேம்பட்ட நிலையை அடையக்கூடிய பிரஜைகளாக உருவாக்க வேண்டும் அல்லது உருவாக வேண்டும் என்று சொல்கின்ற அந்த உங்களுடைய அந்த துணிவு இதில் இருக்கின்ற பலர் பலர் இளைஞர்களாக யுவதிகளாக இருக்கின்றீர்கள். ஆகவே உங்களுடைய அந்த தொழிலை மேம்படுத்துகின்ற போது அல்லது உருவாக்குகின்ற போது நீங்கள் உண்மையிலே மிகவும் ஒரு துடியாட்டமாக உங்களுடைய செயற்பாட்டை மேற்கொண்டிருப்பீர்கள். ஏனென்றால் இது உங்களுடைய ஒரு வாழ்வாதாரத்திற்கான அல்லது உங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கின்ற ஒரு விடயம். ஆகவே அத்தகைய விடயங்களிலே நீங்கள் முனைப்போடு செயல்பட்டிருக்கின்றீர்கள், வெற்றி அடைந்திருக்கிறீர்கள். என மீண்டும் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, வங்கிகள் இவ்வாறு தங்களுடைய வாடிக்கையாளர்களை ஊக்குவிப்பதன் மூலம் தங்களுடைய வாடிக்கையாளர்களை பெருக்கிக் கொள்வதோடு கிடைத்திருக்கின்ற அந்த வாடிக்கையாளர்களுக்கு ஒரு ஊக்க சக்தியாக அமைந்திருக்க வேண்டும். அந்த செயற்பாட்டினை ஹற்றன் நஷனல் வங்கியினுடைய நிர்வாகம் மிக சிறப்பாக மேற்கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே அவர்களுடைய அந்த நிர்வாகம் சார்ந்த அனைத்து தரப்பினருக்கும் என்னுடைய நன்றிகளை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலே எங்களுடைய இந்த மாவட்டம் இந்த யுத்தத்தின் பின்னர் நீண்ட ஒரு பொருளாதார வளர்ச்சியிலே அல்லது இத்தகைய தொழில்துறை உங்களை போன்ற பல தொழில் முயற்சியாளர்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. பல பணிகளிலே அல்லது பல விடயங்களிலே உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். நேற்று கூட நாங்கள் ஒரு
அவர்களுடைய பொருளாதார பிரச்சனைகளை தீர்த்து இன்று ஒரு பெரிய வங்கியாக விஸ்வ விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது என்று சொன்னால், இந்த வங்கியிலே கடன் பெற்ற வாடிக்கையாளர்களுடைய பொருளாதார வளர்ச்சி இந்த வங்கியை ஒரு அடையாளப்படுத்தி இருக்கின்றது. வெறுமனே பல்வேறு வகையான நிறுவனங்கள் இன்று இலவசமாக பல்வேறு திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. அதனால் இந்த நாட்டினுடைய மக்கள் சோம்பேறிகளாக மாறிக்கொண்டிருக்கின்ற தருணத்தில் நீங்கள் உங்களுடைய கஷ்டப்பட்ட இந்த பொருளாதார வளர்ச்சிக்காக இந்த வங்கியின் மூலம் கடனை பெற்று உங்களுடைய தொழில் துறையிலே ஒரு வளர்ச்சியை கண்டிருக்கிறீர்கள். அந்த வளர்ச்சியினுடைய சந்தோஷத்திலே வங்கி உங்களுக்கு ஒரு நன்கொடையை இன்று வழங்குகின்றது. இது ஒரு சிறந்த உதாரணம். ஒரு நாட்டினுடைய அபிவிருத்தியானது அந்த நாட்டு மக்களினுடைய பொருளாதாரம் மேம்படுகின்ற பொழுது இந்த பல்வேறு இதர துறை சார்ந்த நிறுவனங்கள் அதன் மூலமாக வளருகின்ற பொழுது ஒரு சர்வதேச தரத்துக்கு இந்த இந்த நாடு முயற்சி வருகின்றது. அந்த வகையிலே தான் இந்த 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 நிதியத்தினை பெற வந்திருக்கின்ற நீங்கள் பல்வேறு வகையான கஷ்டங்களை பெற்று இந்த நாட்டினுடைய வளர்ச்சியிலே ஒரு பங்காதாரர் பங்குதாரர்களாக இருக்கின்றீர்கள். யாழ்ப்பாண பல்கலைக்கழகமானது இன்று பல்வேறு வகையான சமுதாயம் சார்ந்த செயற்பாடுகளை செய்கின்றது. அந்த வகையிலே இன்றைய தினம் இந்த அழைத்த நோக்கத்திற்கு பல்கலைக்கழகத்தினுடைய விவசாய பீடத்துக்கு அப்பால் நான் தற்பொழுது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய வியாபார இணைப்பலகையின் தலைவராக இருக்கின்றதினால் உங்களுடைய விவசாய முயற்சிகளை சான்றிதழ் படுத்த வேண்டும், உங்களுடைய வியாபாரத்துக்கு குறியீடுகளை பெற்றுக்கொள்ள வேண்டும், இந்த உங்களுடைய விவசாயத்தினுடைய கண்டு உங்களுடைய உற்பத்தி பொருட்களுடைய கண்டுபிடிப்புகளை நீங்கள் உங்களுடைய பேரிலேயே ஒரு நற்சான்றிதழ் பேட்டன்ட் எடுக்க வேண்டும் என்று சொன்னால், இல்லாத வேறுபட்ட பல்வேறு வகையான சர்வதேச இருக்கின்ற ஏற்றுமதி நிறுவனங்களுடன் உங்களுடைய இணைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய விவசாய யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய விவசாய இணைப்பு அலகு பல்வேறு வகையான உதவிகளை செய்து வருகின்றது. இந்த சந்தர்ப்பத்திலே உங்களை உங்களுக்கு இது ஒரு ஒரு அறிமுகமாக இருக்கும். நீங்கள் எந்த நிலையிலும் எந்த நேரத்திலுமே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய வியாபார இணைப்பில் இணைப்பிலும் கலந்து கொள்ள முடியும். அதனை விட நீங்கள் விவசாயம், கால்நடை சார்ந்த பல்வேறு வகையான அபிவிருத்தி திட்டங்களை நீ அபிவிருத்தி பொருளாதார அபிவிருத்தி செயற்பாடுகளை நீங்கள் செய்து செய்து கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே இந்த விவசாய பீடத்தினுடைய தொழில்நுட்ப வல்லுநர்களினுடைய உதவி ஏற்படுகின்ற சந்தர்ப்பத்திலே நீங்கள் எங்களுடன் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை போக்கி உங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை எங்களிடமிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும்.
அடுத்ததாக சா சுனாக கிளையின் வாடிக்கையாளர் இருவர்.
அடுத்ததாக திரு அமல. அடுத்ததாக கிளிநொச்சி வடக்கு கிளையின் வாடிக்கையாளர்கள் வாடிக்கையாளர் திருமதி பத்மா. தொடர்ந்து முல்லைத்தீவு. அடுத்ததாக அடுத்ததாக திருமதி ராமச்சந்திரன் சுகுணாதா. இறுதியாக அடுத்ததாக திருமதி விக்னேஸ்வரன் பாக்கியம்.